வணக்கம், இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியிலிருந்து ஐ.நா ஆணையாளரை திருப்பி அனுப்ப திட்டமிட்ட அரசு, முத்திரையை கிழித்த அர்ச்சுனா எம்பி. மஹிந்த தொடர்பில் உண்மைக்கு புறம்பான செய்தி, மல்வத்து மகாவிகாரை அறிக்கை. ஹிருணிகா உள்ளிட்டோருக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. வவுனியாவில் பெட்ரோலை சேமித்து வைத்திருந்தவருக்கு நேர்ந்த கதி. அமைச்சரின் பாதணி என் காரில் நாடாளுமன்றத்தில் கிண்டலடித்த அர்ச்சுனா. ட்ரம்ப் நெதன்யாகுவுக்கு புதிய நெருக்கடி, உச்சக்கட்ட முடிவொன்றை எட்டிய ஈரான். விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம், வெளியான மற்றுமொரு தகவல். அரசாங்கம் மறைத்து வைத்த அறிக்கையை அம்பலப்படுத்தியுள்ளேன், சர்ச்சையை கிளப்பிய முஜிபுர்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
செம்மணி விவகாரத்தை தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் முடக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தாய் முதல் 3 மாத குழந்தை வரை தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டு சீரழிக்கப்பட்டு கொன்று மண்ணுக்குள் புதைக்கப்பட்டனர். இதனைத்தான் நாங்கள் வெளியே கொண்டு வர முற்படுகின்றோம். ஆனால் இந்த அரசாங்கம் இதனை திட்டமிட்ட ரீதியில் முடக்குகின்றது. இதுகுறித்து கருத்து தெரிவிக்க முற்பட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க Sridharan ஐ தவிர யாரும் கதைக்கக்கூடாது என தெரிவிக்கின்றனர். செம்மணியிற்கு வருகை தந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்கினை மக்களை சந்திக்க விடாமல் திருப்பி அனுப்புவதற்கு வாகனங்கள் தயார் செய்யப்பட்டிருந்தது. இருப்பினும் நான் சென்று அவரிடம் விவரத்தை கூறிய போதுதான் மக்களை அவர் பார்வையிடக்கூடியதாக இருந்தது என்று அர்ச்சுனா எம்பி தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் விடுத்த கோரிக்கை தொடர்பில் உண்மைக்கு புறம்பான தகவல் பரப்பப்பட்டு வருவது தொடர்பில் மல்வத்து மகாவிகாரை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கையொன்றை வெளியிட்டு மல்வத்து மகாவிகாரையின் பிரதி பதிவாளர் மகாவல ரத்தன பாலதேரர் மகாநாயக்க தேரரின் அறிவுறுத்தலுக்கு இணங்க மேற்படி அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய எந்த சந்திப்பும் அல்லது தொலைபேசி உரையாடலும் நடைபெறவில்லை என்றும் இதுபோன்ற தவறான செய்திகளை உருவாக்கி பரப்புவதனூடாக தேவையற்ற பொது அமைதியின்மையை உருவாக்க முயற்சிக்கும் தனி நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர உட்பட 15 சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கருவாத்தோட்டம் போலீஸ் பிரிவில் வீதிகளை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் டிசம்பர் 8ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
ஹிருணிகா உள்ளிட்டோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்து விட்டதாகவும் அறிக்கைகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கருவாத்தோட்ட போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். அதனையடுத்து வழக்கு விசாரணைகளை டிசம்பர் 8ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. அத்துடன் அன்றைய தினம் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நீதிமன்றத்திற்கு தெரிவிக்குமாறும் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டது. 2023ஆம் ஆண்டு கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்திற்கு அருகில் வீதி நாடகம் ஒன்றை ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்ததாக ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக போலீசார் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றில் தீ விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இந்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் சாமியறையில் விளக்கு ஏற்றுவதற்காக தேங்காய் எண்ணெயினை பயன்படுத்துவதற்கு பதிலாக தவறுதலாக பெட்ரோலினை பயன்படுத்தியமையாலேயே குறித்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. குறித்த வீட்டார் இது தொடர்பாக வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவுக்கு அறிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு பகுதியினர் பொதுமக்களின் உதவியுடன் தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் வவுனியா போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதேவேளை பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படும் என கருதி சாமி அறைக்குள் வைக்கப்பட்டிருந்த பெட்ரோலையே மாறி தேங்காய் எண்ணெய் என நினைத்து பயன்படுத்தியுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. செம்மணி மனித புதைகுழிக்கு எதிரான நீதிகோரல் போராட்டத்தின் போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் அரச தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஆகியோர் போராட்ட களத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட சம்பவம் இன்று நாடாளுமன்றத்தில் எதிர்த்தரப்பால் சுட்டிக்காட்டப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் இந்த விடயம் நகைச்சுவையாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்போது முன்னதாக இந்த உயரிய சபையில் வைத்து தன்னை தமிழ் மக்கள் விரட்டியடிப்பார்கள் என கூறிய அமைச்சர் அதே தமிழ் மக்களால் இன்று விரட்டியடிக்கப்பட்டுள்ளார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டுமென அர்ச்சுனா கூறியுள்ளார். இவ்வாறு செம்மணியில் விரட்டியடிக்கப்பட்ட அமைச்சரின் பாதணிகள் எனது காரில் உள்ளன எனவும் அதனை வந்தால் எடுத்துக் கொள்ளலாம் என்றும் அர்ச்சுனா இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்தோடு மனித உரிமைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் செம்மணிக்கு விஜயம் செய்தபோது மக்களுடன் உரையாடுவதை தடுக்கவும் அவரை அங்கிருந்து உடனடியாக வெளியேற்றவும் அரசாங்க தரப்புகளால் கார் ஒன்று தயார் செய்யப்பட்டிருந்ததாக அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். ஈரானின் மிக முக்கிய மத தலைவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிராக ஃபத்வா எனப்படும் மத தடையை அறிவித்துள்ளார். இந்த இருவரும் கடவுளின் பகைவர்கள் என அறிவித்து அவர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஷிராசி தனது மத ரீதியான அறிவிப்பில் இஸ்லாமிய குடியரசின் தலைவர் அல்லது மர்ஜாவை மிரட்டும் எந்த நபரையும் அல்லது ஆட்சியையும் முஹாரிப் என்பது கடவுளுக்கு எதிராக யுத்தம் செய்பவர் என்ற அர்த்தம் கொண்டது. ஈரானிய சட்டத்தின்படி முஹாரிப் என குறியிடப்பட்டவர்கள் மரண தண்டனை, சிலுவையில் அறையப்படுதல், துண்டிக்கப்படுதல் அல்லது நாடு கடத்தப்படுதல் போன்ற தண்டனைகளை எதிர்கொள்ளலாம். இதேவேளை முஸ்லிம் ஒருவர் தம் கடமையினை மேற்கொண்டு இந்த போராட்டத்தில் துன்பம் அல்லது இழப்பை சந்தித்தாலும் அவர் இறைவனின் வழியில் போராடுபவராக கருதப்பட்டு நன்மை பெறுவார் எனவும் ஷிராசியின் ஃபத்வா வலியுறுத்தியுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த ஃபத்வா அறிவிப்பு உலகளாவிய முஸ்லிம் சமூகத்தில் பெரும் விவாதத்தையும் அரசியல் எதிர்வினைகளையும் தூண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 1989ஆம் ஆண்டில் இந்திய எழுத்தாளர் சல்மான் ருஷ்டிக்கு எதிராக ஒரு ஃபத்வா பிறப்பிக்கப்பட்டது. அவரது புத்தகமான தி சாத்தானிக் வெர்சஸ் இஸ்லாத்தை அவமதிப்பதாக கூறி குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பல ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த ருஷ்டி பல கொலை முயற்சிகளில் இருந்து தப்பித்து 2023 நடந்த ஒரு கத்திக்குத்தில் தனது ஒரு கண்ணை இழந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட தரவை புலனாய்வாளர்கள் பதிவிறக்கம் செய்துள்ளதாக இந்திய சிவில் விமான அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜூன் 12 அன்று இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் லண்டனுக்கு சென்ற போயிங் 787 ட்ரீம்லைனர் விபத்துக்குள்ளானது. இதில் 260 பேர் கொல்லப்பட்டனர். இந்திய விமான விபத்து புலனாய்வு பணியகம் மற்றும் அமெரிக்காவின் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் தலைமையிலான குழு விமானத்தின் முன் எதிர்கொள்ளும் பதிவாளரிலிருந்து தரவை அணுகியதாக இந்திய சிவில் விமான அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விபத்திற்கு வழிவகுத்த நிகழ்வுகளின் வரிசையை மறுகட்டமைப்பதும் விமான பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் எதிர்கால சம்பவங்களை தடுப்பதற்கும் பங்களிக்கும் காரணிகளை கண்டறிவதும் இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்று இந்தியாவின் சிவில் விமான அமைச்சகம் கூறியுள்ளது. ஸ்கேன் செய்யாமல் கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானால் இன்று நாடாளுமன்றத்தில் குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த அறிக்கையை அரசாங்கம் இதுவரை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்காமல் மறைத்து வைத்திருப்பதாகவும் முஜிபுர் ரஹ்மானால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த குழு அறிக்கையை இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஆபத்து வகைப்பாட்டின் கீழ் கட்டாய ஸ்கேனிற்கு உட்படுத்த வேண்டிய சிவப்பு லேபிளின் கீழ் காணப்பட்ட 151 கொள்கலன்களில் 37 கொள்கலன்கள் எந்த ஸ்கேனிங்கிற்கும் உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.